அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய் சூரத்துல் பாத்திஹா அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரையில் தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 10. இதில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வின் அடிமைதான். அல்லாஹ்வுடைய அடிமை நிலையை தாண்டி எந்த நபிமார்களும் இல்லை என்பதை தொடராக நம்ம முதல்ல பார்த்து வருகிறோம். ஏனென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எஜமான், அவனால் படைக்கப்பட்ட அனைவருமே அடிமைகள் தான். அடிமை நிலையை தாண்டி யாரும் உயர்ந்து விடவில்லை. அந்த வரிசையில் நபிமார்கள் என்பவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹுவால் அவனா சொல்லப்பட்ட நல்லடியார்கள், அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்ட 100% நபிமார்கள் அனைவரும் நல்லடியார்கள் தான். அப்படிப்பட்ட அந்த நல்லடியார்கள் அடிமை நிலையை தாண்டி வேறொரு நிலைக்கு சென்றார்களா என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நமது சமுதாயம் யாரை யாரையிலே எந்தெந்த நிலைக்கோ கொண்டு போய் வைத்து அவர்களுடைய கோரிக்கைகளை வைக்கக்கூடியதாகவும் தேவைகளை கேட்கக்கூடியதாகவும் அல்லாஹுவை அல்லாத பிறரை வணங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்களே, அதிலிருந்து அவர்களை விடுபட்டு அதிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்க உரை. இதில் ஏற்கனவே பல நபிமார்களுடைய செய்திகளை பார்த்திருக்கிறோம். இந்த காணொலியில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக சில செய்திகளை அறிந்து கொள்ள இருக்கிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈமான் கொள்ளாத தம் சமூகம் அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். அதை எதிர்பார்த்தார்கள். பல காலம் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்களாக அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் அந்த 1 லட்சம்ங்கிறது அதிகமான மக்கள். அப்படிப்பட்ட பெரும் தொகையினரை கொண்ட பெருவாரியான மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டுள்ளார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூது பணியை சிறப்பாக செய்தார்கள். என்றாலும் பல நபிமார்களை புறக்கணித்தது போலவே இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகளும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணித்தார்கள். அவர்களுடைய போதனைகளை புறக்கணித்து நிராகரித்தார்கள். இதனால் அவர்கள் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த மக்களை இனி திருந்த மாட்டாங்க, அழிச்சிருங்கன்னு. அல்லாவும் வாக்குறுதியை அழித்து நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டான். பிறகு அந்த மக்கள் திருந்தி அந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்ச உடனே அல்லாவின் அச்சத்தை மேற்கொண்டு திருந்தி விட்டார்கள். அதனால் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கவில்லை. இதை பார்ப்பதற்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி அங்கே வந்த பொழுது பார்க்குறாங்க, மக்கள் எல்லாம் ஜே ஜேன்னு விழாகோலமாக இருக்கிறாங்க, யாரும் அழிக்கப்படவில்லை. இதனால் மிகவும் அவர்கள் அல்லாஹுவின் மீது கோபம் பட்டு அல்லாஹுவை புறக்கணித்தவர்களாக மிக மனம் என்ன சொல்கிறது, அதனால் வெறுத்து போகிறாங்க. இந்த சம்பவத்தை தான் இந்த செய்தியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈமான் கொள்ளாத தம் சமூகம் அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். அதை எதிர்பார்த்தவராக இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் கடைசி நேரத்தில் அல்லாவின் அழிவை கண்ணால் காணக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் அந்த அறிகுறிகளை பார்க்கும் பொழுது தங்கள் தவறுகளை உணர்ந்து திருந்தி தங்கள் எஜமானிடம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டபோது அவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவர்களை அல்லாஹ் மன்னித்து காப்பாற்றி விட்டான். கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயனளித்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் தவிர வேறு எந்த ஊர்களும் இருக்கக்கூடாதா அப்படிங்கிற நிலைக்கு அவங்க யோசிக்கிறாங்க. அவர்கள் நம்பிக்கை கொண்ட போது, அந்த மக்கள் நம்பிக்கை கொண்ட போது இந்த உலக வாழ்க்கையில் இழிவு தரும் வேதனையை அவர்களை விட்டும் நீக்கினோம், அவர்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரை வசதிகளை வழங்கினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 98வது வசனத்தில் இந்த நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நபியின் விருப்பத்துக்கு மாற்றமாக சாதாரண மக்களின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்களை காப்பாற்றி விடுகிறான், அந்த இழிவிலிருந்து காப்பாற்றி விடுகிறான். தமது விருப்பத்துக்கு மாற்றமாக சாதாரண மக்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதற்காக இறைவனிடமே அல்லாவிடமே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபித்து கொண்டு போகிறார்கள். மனம் வெறுத்து கோபத்தில் போகிறாங்க. இதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான்? அவன் எஜமானச்சு இல்லையா, இவர் கோபிச்சுக்கிட்டு எங்கே போக முடியும்? யாருக்கிட்ட போக முடியும்? எங்கே போனாலும் அல்லாஹ்வுடைய பூமி இல்லையா, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் முழுக்க முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பூமியில் அவனை கோவிச்சுக்கிட்டு எங்கே போகிறது?
இயல்பாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு வெறுப்பு, கோபம் இந்த நிலைக்கு அவர்களை ஆளாக்கிடுச்சு. அதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான்னு கேட்டால், அவரை பற்றி அந்த செய்தியை குறிப்பிடும் பொழுது அல்லாஹ் அவங்களுடைய பேரை சொல்லாமல் என்ன மீனுடையவர் என்கிறான். எப்படி? மீனுடையவர் கோபித்து கொண்டு செல்கிறார், அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். இந்த மீனுடையவர், மீன் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த யூனுஸ் நபி அவர்கள் நம்மிடம் கோபித்து கொண்டு செல்கிறார், அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்து கொண்டார். பிறகு நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? அதற்காக லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்று சொல்ல வைத்து விட்டேங்கிறான் அல்லாஹ். எப்படி? யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று இருள்களிலிருந்து, அதாவது மீன் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த இருள்களிலிருந்து அவர் அல்லாஹுவை அழைத்து பிரார்த்தனை செய்தார் என்று 21வது அத்தியாயம் 87வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதில் தமது விருப்பப்படித்தான் அல்லாஹ் நடக்க வேண்டும், தாம் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் தந்தாக வேண்டும் என்றெல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தாக வேண்டும் என்றெல்லாம் நபிமார்களும் கூட அல்லாஹுவை வற்புறுத்த முடியாது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறது. நபிமார்களாக இருந்தாலும் நம்மளுடைய விருப்பப்படி நம்ம தேவைகளை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி தர வேண்டும், தருவான் என்பது கிடையாது என்பதை இந்த நிகழ்ச்சி தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறது. தாம் செய்த இந்த தவறுக்காக அல்லாஹுவை துதித்து அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்க தவறு இருந்தால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க தவறு இருந்தால் யூனுஸ் கியாம நாள் வரை மீன் வயிற்றிலேயே சிறை வைக்கப்பட்டிருப்பார் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 37வது அத்தியாயம் 144வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். தன் விருப்பத்தை அல்லாஹ் நிறைவேற்றவில்லை என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபித்து சென்றதற்காக, கோபித்து கொண்டு போனதற்காக இறைவனது எஜமான் தனத்தில் குறை கண்டதற்காக எவ்வளவு கடுமையான வார்த்தை பிரயோகம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்திருக்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இதோ மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அவரது இறைவனிடமிருந்து அவருக்கு அருள் மட்டும் கிடைக்காமல் இருந்திருந்தால் அவர் இழிந்தவராக வெட்ட வெளியிலே வீசி எறியப்பட்டிருப்பார் என்று 68வது அத்தியாயம் 49வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
ஆக ஒவ்வொரு நபிமார்களையும் பின்பற்றி நடக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்ட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யூனுஸை போல் நீர் ஆகக்கூடாது என்று எச்சரிக்கையுடன் சொல்கிறான். இது 68வது அத்தியாயம் 48வது வசனத்தில். எந்த நபியாக இருந்தாலும் அவன் தீர்ப்பில் குறை காணக்கூடாது, அவன் அதிகாரத்தில் குறுக்கிடக்கூடாது. அவன் நினைத்ததை முடிப்பவன், நினைத்ததை செய்பவன். இதுதான் எஜமான் என்ற அடிப்படையில் அவன் சொன்னதை முழுமையாக அதற்கு ஏற்றுக்கொள்ளணும், கட்டுப்படணும். முஸ்லீம் என்றாலே என்ன? நமக்கு பேர் முஸ்லீம் நாம் சொல்லிக்கிறோம், நாங்கள்லாம் முஸ்லீம்கள் அப்படின்ட்டு. ஆனால் கட்டுப்படுறோமா? இல்லை. முஸ்லீம் என்றால் அஸ்லம, கட்டுப்பட்டான். யாருக்கு? எஜமானுக்கு. அகிலம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அந்த எஜமானுக்கு கட்டுப்பட்டவன், கட்டுப்பட்டவள் என்று பொருள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களை நீங்களே இந்த தருணத்தில் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் படைத்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அந்த எஜமானுக்கு கட்டுப்பட்டவர்களா? கட்டுப்பட்டவர் தான் நடந்து கொள்கிறீர்களா அனைத்து காரியங்களிலும் என்பதை சிந்திப்பதற்கு எது தவறு எது நல்லது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு கட்டளை இட்டு கொண்டிருக்கிறானே, நம்மோடு பேசி கொண்டிருக்கிறானே, அதை முதல்ல படித்து உணர்ந்து கொண்டீர்களா? வேண்டுமென்னே நீங்கள் செய்யலை, தெரியாமல் செய்கிறீங்க. அதுக்கு தானே நம்ம வாழ்வாதாரத்தை வாழ்க்கையை நீட்டிக்கொண்டு போகிறான் அல்ல. எப்போ அதை புரிந்து கொள்ள போறீங்க? நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எது எது தவறு எது எது நல்லது என்று அல்லாஹ் சுட்டி காட்டியிருக்கிறான். அதற்காகத்தானே அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் நமக்கு அனுப்பியிருக்கிறான். அவங்க அனைத்தையும் 23 ஆண்டு காலம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்களா இல்லையா? அல்லாஹ் எந்த தூதுபணிக்காக என்னை அனுப்பினானோ அந்த தூதுபணியை உங்களிடம் முழுமையாக சொல்லிவிட்டேனா என்று மக்களை சாட்சியாக வச்சு அஜ்ஜத்தில் விதாவில் அல்லாஹ்விடம் சாட்சியாக்கி கொண்டு சென்றார்களே, அந்த செய்திகளை புரிந்து கொண்டீர்களா? புரிந்து கொண்டால் தானே நம்ம எது செய்கிறோம், எது நம்ம தப்பு செய்கிறோம், எது நல்லது செய்கிறோங்கிற நம்ம மனம் குத்தும் இல்லையே. யார் எதை சொன்னாலும் கேட்டு அதன்படி செய்யறதுக்கு தயாராக இருக்கீங்க. அல்லாஹ் சொன்னது என்னன்னு தெரிந்து கொள்வதற்கு ஒரு 5 நிமிஷம் முயற்சி எடுப்பதில்லை. நீங்கள் முயற்சி எடுக்கணும். சில காரியங்களை செய்யும் போது மட்டும் அப்படி செய்யணுமா இப்படி செய்யணுமா அப்படின்னு மார்க்க அறிஞர்கள்ட்ட கேள்வி கேட்டு செஞ்சுவிட்டா சரியா போச்சா?
நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்து தானே அல்லாஹ் பார்க்குறான். அப்போ இதுதான் இந்த காரியத்துக்கு அல்லாஹ் செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளைப்பட்டு இருக்கிறான். அவனுக்கு அடிபணிந்த அடிமையாக நான் அதை செய்கிறேன் என்ற எண்ணம் உங்ககிட்ட இருக்குதா இல்லையா? எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் என்ன மார்க் அறிஞர்கிட்ட கேள்வியை கேட்டு செஞ்சுட்டு நம்ம வேலையை பழைய குருடி கதவை திரட்டிங்கிற மாதிரி நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். இது சரியில்லை. எனவே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற இந்த வாழ் நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துங்க. எது தவறு, எது சரி, எது ஹராம், எது ஹலால் என்பதை தெல்ல தெளிவாக உங்களுக்கு பிரித்து காட்டக்கூடிய இந்த வழிமுறையை அல் குர்ஆனை, அல் புர்ஹான் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தெளிவுரையை இந்த வர இருக்கிற ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் இரவில் அல்லாஹ் முத முதல்ல வழங்கினான். அப்படிப்பட்ட அந்த ஒரு ரமலான் மாதத்தை அல்லாஹ் புனிதமாக்கி அதில் நோன்பு நோக்கக்கூடிய கட்டளையை நமக்கு அல்லாஹ் விதியாக்கி இருக்கிறான். அப்போ இதெல்லாம் விளங்கி கொண்டு வர இருக்கிற இந்த நோன்பு காலங்களில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க, படிங்க. அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு கேட்டு அநியாயமாக நம்முடைய மறுமை வாழ்க்கையை வீணாக்கிட்டு. இது நம்மளுடைய கடமை. எது சரி எது தவறுங்கிறது நம்மளுடைய மனசுக்கு சரியாக புரியணும். புரிந்த பிறகு தான், தெளிவான பிறகு தான் அதை நாம் செய்யணும். சரியா? அதனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹ் எஜமான், அவனால் படைக்கப்பட்ட அனைவருமே அடிமைகள் தான். யாரையும் போய் நம்ம யார்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது அல்லாஹ்விடத்தில். நம் செயலுக்கு நாம் தான் பொறுப்பாளி. நாம் என்ன செய்கிறோம் என்பதை விளங்கி செய்ய வேண்டும். அதனால் தான் சொல்கிறோம். அதனால் வர இருக்கிற அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றுக்கொண்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எது சரி எது தவறு, எது ஹராம் எது ஹலால், நல்லது எது கெட்டது எதுங்கிறத சரியாக புரிந்து கொள்வதற்கு இன்றைக்கி எளிமையான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருக்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை. பல மணி நேரங்களை போய் ஒதுக்கி பல கஷ்டத்தில் உட்காந்து அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பல மணி நேரங்கள் நீங்கள் கேட்குறது உங்களுக்கு படியாது, ஏதோ ஒரு சில செய்திகள் தான் பதியும். அதற்காக பல பொருளாதாரத்தை செலவு செஞ்சு ரொம்ப கஷ்டத்தில் பிரயாணம் செஞ்சுக்கிட்டு போய் பிள்ளை குட்டிகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் அது தேவையில்லை. உங்கள் கையில் இருக்கிற செல்போன் போதும். அண்ட்ராய்டு போன்களில் இருக்க அவ்வளவும் சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய பல சகோதரர்கள், அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரியணும், நிறைய செய்திகளை இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பல குர்ஆன் வசனங்கள், தேவையான திருமறை குர்ஆன் வசனங்களுடைய பொருள், பல வீடியோக்கள், சின்ன சின்ன வீடியோக்கள் ஒவ்வொரு செய்திகளை உங்களுக்கு எடுத்து சொல்லும். அப்படி உங்கள் கதவை தட்டிக்கிட்டு இருக்கு. அதை உதாசீனப்படுத்தி விட்டு என்ன ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு கேட்டு உங்கள் நேரத்தையும் காலத்தையும் பொருளாதாரத்தையும் வீண் வழியில் செலவழிக்கிறீங்க. அதனால் மறுமையில் எந்த ஒரு பலனும் கிடைக்காது என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக ரொம்ப எளிமையான முறையில் நம்ம மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு நல்ல ஒரு சுமூகமான ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவை அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இது போன்ற செய்திகளை தெளிவாக கேட்க முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வேலை வெட்டிகளெல்லாம் முடிச்சுட்டு அமைதியாக ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருந்து உட்கார்ந்து தெளிவாக கேட்டு, என்ன ரொம்ப தமிழில் தான் சொல்கிறோம், உங்களை அரபுலெல்லாம் சொல்லி குழப்பல, வீர வசனங்கள்லாம் பேசி குழப்பல, கவிதை வரிகளெல்லாம் அள்ளி போட்டு குழப்பல, தெளிவாக நம்ம நார்மலாக பேசக்கூடிய நம்மளுடைய மொழியில தான் இந்த செய்திகளை உங்களுக்கு ஆதாரங்களை முன் வைக்கிறோம். இது நம்மளுடைய சொந்த செய்தி இல்லை, அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகளை தான் உங்களுக்கு சொல்கிறோம். இதை தெளிவாக கேட்டு புரிந்து கொண்ட மக்களாக நாம் செயல்பட வேண்டும் என்பதை என்ன மனதில் நிறுத்தி செயல்படுங்க. கேட்ட செய்தியை உங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கும், கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பிள்ளைகள் பெற்றோருக்கும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து அல்லாஹ் இந்த செய்தியை இப்படி சொல்கிறான், இதான் இதுக்குரிய அர்த்தம் அப்படிங்கிற ஒருத்தர் ஒருத்தருடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு தெள்ள தெளிவாக பதிவு செய்து கொள்ளுங்கள். சிறுவர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த பஞ்சிலேயே, இந்த பிஞ்சி பருவத்திலேயே பதிவு செய்யுங்கள். அதுதான் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் தெளிவான ஒரு வழிகாட்டுதலை தரும் என்பதை என்ன புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தனை செய்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கும் உங்கள் குடும்ப குரூப்புகளுக்கும் தவறாமல் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.